Hi viewers, Onam special adapradhamanக்கு அடை எப்படி ரெடி பண்ணலாம் வீட்டிலேயேன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஒரு கப் பச்சரிசியை நல்லா அலசிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஊறின பச்சரிசி எப்படி மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை கப் தண்ணி ஊற்றி நல்லா மைன்யூட் பேஸ்ட்டாக இது போல் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் ஒரு half teaspoon salt add பண்ணி நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. இப்படி இலைகள் இது போல் கட் பண்ணி அதில் நெய் தடவி இந்த அரிசி அரைச்ச அரிசி பேஸ்ட்டை நீங்கள் ஊற்றும்போது அடை எடுக்கிறதுக்கு ஈஸியாக வருங்க. ஆறு இலை எடுக்கையில் ஈஸியாக வரும், கையில் பிசு பிசுன்னு ஒட்டாமல் இருக்கும். இது போல் இலையில ஊற்றிக்கோங்க. ஊற்றி இது மாதிரி ரோல் பண்ணி அதை கட்டி இட்லி பாத்திரத்தில் ஸ்டீமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ நான் ஒரு தட்டில் நெய் தடவி அதுலேயும் வந்து அரிசி மாவு பேஸ்ட்டை ஊற்றி அரிசி மாவு கரைசலை ஊற்றிருக்கேன். உங்களுக்கு ரெண்டு விதமாகவும் செஞ்சு காட்டுறேன். ஸோ இப்போ இது ஒரு இருபது நிமிஷம் ஸ்டீம்லேயே நல்லா வேகட்டும். இப்போ தட்டில் இருக்கிற இந்த அடையை எப்படி ரிமூவ் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. இது சூடாக இருக்கும்போது இது போல் கட் பண்ணி விடுங்க. நெய் தடவி ஊற்றிருக்கிறனால பாருங்கள், எடுக்கிறதுக்கு லேயர் லேயராக எவ்வளோ அழகாக வந்திருக்கு. இதை சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ இலையை எடுத்துக்கலாம். இலை சூடாக இருக்குது. இலை சூடு ஆறுனதும் அதை ரிமூவ் பண்ணிக்கலாம். இலையில ஊற்றி ரெடி பண்ணியிருக்க அடை தட்டில் ஊற்றின அடையை விட ரொம்பவே நைஸாக கிடைக்குங்க. பாயசத்துக்கு ஈஸியாக வேகிறதுக்கு நல்லாவும் இருக்கும். அந்த இலையோட வாசனையோடு அந்த அடை ரொம்பவே பிரமாதமாக இருக்கும். உங்களுக்கு தட்டில் ஊற்றுறது ஈஸியாக இருந்தால் தட்டிலேயே கூட ஊற்றி நீங்கள் அடையை ஈஸியாக சீக்கிரமாக ரெடி பண்ணிக்கலாம். நான் ரெண்டு விதமாகவும் உங்களுக்கு செஞ்சு காட்டியிருக்கேன். இந்த அடை பாயசம் ஓணம் ஸ்பெஷலுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இது போல் அடைகளை நம்ம ரெடி பண்ணி முன்கூட்டியே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். பாயசத்துக்கு தேவையான இந்த அடைகளை வீட்டிலேயே செய்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடை யூஸ் பண்ணி நீங்களும் அடையை வீட்டிலேயே ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு அடுத்து வீடியோவில் அடை பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடை பாயாசம் பார்ட் டூவில் பாயசம் மெத்தட் போட்டிருப்பேன், அதில் போய் பார்த்துக்கோங்க. ஸோ நம்ம சூப்பரான அடை ரெடி ஆயிடுச்சு.